இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இரண்டு நாள் பயணமாக பிரதமர் மோடி மாஸ்கோ புறப்பட்டு சென்றார். இந்திய ரஷ்ய உச்சி மாநாடு ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் நடைபெற்ற இந்த மாநாடு பல்வேறு காரணங்களால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடத்தப்படவில்லை. இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான உச்சி மாநாடு ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்பதற்காக டெல்லியிலிருந்து தனி வானூர்தி மூலம் பிரதமர் மோடி ரஷ்யா புறப்பட்டு சென்றார். இரண்டு நாட்கள் நீடிக்கும் இந்த பயணத்தில் இரு நாட்டு நல்லுறவு, பாதுகாப்பு, எரிசக்தி போன்ற விவகாரங்கள் குறித்து ரஷ்ய அதிபர் புதினுடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு முதன்முறையாக பிரதமர் மோடி ரஷ்யா செல்வது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ரஷ்ய பயணத்தை முடித்துக்கொண்டு ஆஸ்திரியா செல்லும் பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் மற்றும் பிரதமரை சந்தித்து பேசுகிறார். கடந்த நாற்பத்தி ஓரு ஆண்டுகளில் ஆஸ்திரியாவுக்கு பயணம் மேற்கொள்ளும் முதல் இந்திய பிரதமர் மோடி என்பது குறிப்பிடத்தக்கது.